ஏண்டா காலதாமதம் உனக்கு?
ஏடா காலம் சொல்லாடா பண்டாரப்பட்டி சொல்றா.
ஏய், உனக்கு ஏன் காலதாமதம்?
என்னங்க
உனக்கு ஏன் காலதாமதம்?
அந்த ஆவியாகப்பட்டது அந்த பண்டாரப்பட்டியில போட்டு அமைக்க வைக்கும்.
கொண்டாடப்பட்டு உனக்கு ஏண்டா காலதாமதம்?
ஐயா,
என்னடா
மனதை கிடைக்கியா?
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்த
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம திருடுறாளா?
ஆமாண்டா, மாறாத விதியில திருடி கிடப்பான்.
சத்தியமா என் வாயில பீ வராது,
அடிக்கிற வரும்.
என்ன வரும்?
பொய் வராது. சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருக்கு தெருக்கு லெவடியாலாம் போட்டு
கத்தி சொல்லு.
ஏய் ரெவடியா,
ஏய் ரேடியோ போட்டு
ரேடியாலாம் போட்டு எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா. என்னதா
மாரியம்மன் திருவிழா சொல்ற திட்டுவாய் முட்டோம் சந்தேகம்.
எனக்கு ஒரு சந்தேகம், அவ திருடி எத்தும் போய் எந்த பேங்க்ல வைக்கிறா?
ஏய் மாரியம்மன் திருவிழா உண்மைதான்,
ஆண்டுக்கு ஒரு முறை நமது கிராமத்துல மாரியம்மன் திருவிழா நடப்பது வழக்கம்.
உண்மைதான்.
கோவில் இல்லாத ஊரிலே
குடியிருக்க கூடாது என்று உரைப்பார்கள்.
அதே போல எங்க கிராமத்துல ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்தாங்க ஐயா.
உண்மைதான்.
கோலாகலமா நடக்குது. மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் முழங்க,
வான வேடிக்கை தான் தாவிர முழங்கிக் கொண்டிருக்கின்றது.
மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க,
எங்க ஊர்ல நாடகம் வச்சிருக்கிறாங்க.
நாடகம் வச்சிருக்காங்க, சிறப்பா இருந்திருக்குமே.
சிறப்பான ஆட்டக்காரங்க. வந்தவங்க எல்லாருமே காலாலேயே ஆடுறாங்க.
மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
விட்டு போற ஒரு கட்டிங்க எப்படி ஆடுறாங்க.
ஆடுவ ஆடுவ.
சிறப்பான ஆட்டக்காரங்க. ஊரு மக்களே உக்காந்து நாடகம் பார்த்துங்குது.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யார் யாரு?
நான், என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife
ஆ எடுக்க கூடாதுன்னு பாக்குற மனைவி, சம்சாரம், ஒய்ஃபு அனைத்து யாரு?
எடுத்துக்கின்னு
அனைத்துமே ஒன்றுதான்டா.
ஏன் இது மாதிரி என் ஜென்மத்தை வாங்குவேன்? சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது. மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
அடடா.
அப்பா அம்மாக்கு தெரியாத தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பார், அதெல்லாம் my wife.
Wife உனக்கு ஏறி போச்சு ஒய்ஃபு.
என் பொண்டாட்டி அவ்வளோ செல்லமா பார்த்துப்பேன்.
அப்படிதானே வச்சிருக்கணும்.
மனைவி அமைவதெல்லாம்.
இறைவன் கொடுத்த வரம்.
ஆனா எனக்கு அமைஞ்சிருக்கிற பாரு பொண்டாட்டி,
என்னடா என்ன அழுகுற?
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டேன்.
அப்படிதான் இருக்கணும்.
அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்து நிற்பா.
ஏன் உன் மீது பயம்?
அவ்வளோ ஒரு பயம். ஏண்டின்னு கூப்பிட்டா போதும், மூத்திரம் பிழைச்சிப்பா.
போதும். ஐயோ ஏண்டா?
அவளுக்கு சுகர் அதிகமாக இருக்குது. ஐயா, நான் என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
என்னடா? உனக்கு ரெண்டு பசங்களா?
ஆ என்ன என்னத்தான் என்ன என்னை ஆம்பளையாவும் மதிக்கல அந்த கப்பல்ல.
உனக்கடா? உனக்கா ரெண்டு பசங்க? ஏய் நம்பவே முடியலையே, உன்னை வேற மாதிரி சொன்னாங்களே.
வந்தவாசி பக்கத்துல மாம்பட்டு கோயில்ல பொறி உண்டை விற்கிற உனக்கே மூணு பொருள் இருக்க சொல்ல, எனக்கு இருக்காதா?
சொல்லு.
ஐயா, நாங்க நாலு பேரும் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
நாடகம் பாக்குறீங்க,
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது,
ஆ
போகுது காட்சி,
சிறப்பான காட்சி. ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
நடு நேரத்துல ஜோன மழை பெய்யுதுங்க.
சரியா போச்சு போ.
ஆடா போடா, நாடகமே நின்று போயிடும், மக்கள் அனைவரும் வீட்டுக்கு போயிடுவாங்களே.
மழை பெய்யுது, எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க.
ஆ
போறாங்க,
நாங்க நாலு பேரை எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறீங்க.
சரி.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா,
என்னடா?
இருப்பதிலே பெரிய வீடு உன் வீடுதான்.
ஆ
என்ன ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா? பத்து சதுர வீடுடா.
பத்து சதுரம்லாம் ஒரு வீடா? பெரிய பத்து சதுரங்களா?
ஏ அதே இப்ப கட்ட முடியலடா.
அதை விட பெரிய வீடு, அதை விட பெருசு.
ஒரு ஐம்பது சதுர வீடு இருக்குமா? ஒரு நூறு சதுரம்.
அட என் மூத்திரத்துல போய்க்காத.
என்ன சொல்ற?
பருவத மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்.
ஏய் என்னடா சொல்ற?
அவ்வளவு பெரிய வீடு இருக்கும்.
என்ன
ஆமா,
ஆ
நான் எவ்வளவு பெரிய பானக்காரு,
வானக்காரா
பணக்காரன்.
சி பணக்காரு.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
எட்டு ஒரு நாலு விட்டு கொட்டா கொள்ளலாம்.
சென்னை மாநகரிலே
ஆ அதான் எட்டு விட்டு கொட்டா அவளை தூங்கிறோம் ஏந்துக்கிட்டோம்.
எவ்வளவு பெரிய இருக்கும்? சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல இருக்கிற எல்ஐசி பில்டிங் பதினான்கு அடுக்கு மாடி.
ஆ
அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா? என்ன வச்சிருக்கிறா?
எல்ஐசி மவுண்ட் ரோட்ல பதினாலு அடுக்கு மாடி.
ஆமா, உண்மைதான்டா.
எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூமும்.
அட போட, என்ன சொல்றீங்க?
உக்காரு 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 உக்காரு.
என்ன சொன்ன என்ன சொன்ன? எல்ஐசி பில்டிங் தான் பாத்ரூம்.
என் வீட்டு பாத்ரூம்.
ஆ
ஐயா, தவறாக பேசியிருந்தால் அடித்திருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
உட்காருங்க.
உட்காருங்க ஐயா.
வேணாம் வேணாம், இல்ல வேணாம், இல்ல வேணாம் மச்சான்,
இல்ல இல்ல உட்காருங்க ஐயா. இல்ல உட்காருங்களேன். இல்ல இல்ல இருக்கட்டும் ஐயா, உட்காருங்க ஐயா.
இல்லைங்க, எவ்வளவு பெரிய ஆளு, உட்காருங்க.
இல்லைங்க.
எவ்வளவு பெரிய வீடுக்கு பாத்ரூமே எல்ஐசி பில்டிங்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஆ
என்ன எல்ஐசி போல வேணும்னாலும் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து போட்டிருந்தாங்க.
உட்காரு ஐயா, உட்காருங்க ஐயா,
உட்காருங்க.
மன்னர் நீங்க, நான் ஒரு காவல்காரன். என்ன போய் இல்ல வேணாங்க.
உட்காருங்க ஐயா. இல்ல இல்ல உட்காருங்க, உட்காருங்கடா,
அப்படி என்னத்தான் நீ மிச்சம் பண்ண போற பண்டாரம்?
உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
பரவா ஆ அனுபவிப்போம்.
மாலை போடு மாலை போடு மாலை போடு மாலை போடு மாலை போடு மாலை போடு மாலை போடு.
டேய், நான் ஏன் அந்த நாட்டமா நாட்டை ஏய் இவருக்கு முடி சுட்டுறா
போடுங்க போடுங்க. எல்ஐசி பில்டிங் போடுங்க. ஏங்க போடுங்க. வேற ரெண்டு பேரும் அடி வேற அடிச்சு நீ வேற.
தவறு தான்டா
என்ன நடக்குமோ?
ஐயா.
பாத்தியா?
எல்ஐசி பில்டிங்கிலே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா?
ஆ அதான் என்ன
எல்ஐசி வீடு என் வீட்டு பாத்ரூம் பண்ற
பாத்ரூம் டீ கூட
எஜமா டீ குடிங்க எஜமா.
என்னடா திருத்திரா இருக்குது?
எஜமா டீ டீ எஜமா.
ஏண்டா என்ன திருத்திரா இருக்குது டீ?
இது ஏன் பாயாசமா இது?
டேய்
அதான் எனக்கே தெரியல, ஒன்னும் பேர் வைக்கல எஜமா.
என்ன திருத்திருக்காது அது?
எடு அந்த டைம்ல எடு,
ஓ
போடா போடா. ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
அந்த ஜாட்டி எல்ஐசி ஆ
வீட்டு பாத்ரூம் ஐயா. எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்.
ஆ
லவடிங்க எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்ற உங்க அம்மால கை நீட்டி பேசுற.
ஐயா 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 எப்படிடா வாங்குறீங்க? எப்படி எப்படி எப்படிடா வாங்குறீங்க?
போடா என்னண்ட
எப்படிடா வாங்குறீங்க?
எப்படியா பாத்தியா எப்படி எப்படி
போடா. உம்மால உம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புன்னு பேச ஆடுற எங்க அம்மா மானாவில புடிய கடாய்க்கலாம். அரை குறை பாட்டு பாடுற எடுத்துக்கிறீங்க சாட்டி எடுத்துக்கிறீங்க.
போயிட்டு பண்ணணும்.
மொத்த மூடு வாய, வாய மூடு, பின்னாடி மூடு, வாய் என்னாண்ட.
அடிங்க அடிங்க ஐயா.
போன போ
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஏய்
நீங்க அடிச்சாலும் அடிங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
விடுங்க, அவனுக்கு உதத்து பழகுதுங்க.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
காட்டியா தான் அவனுக்கு உதத்து பழகுது.
ஏன் அழற, ஏன் அழற?
நான் இல்லை ஐயா, ஆயல ஐயா, சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
இதே மாதிரி தான் உதறி உதறி
அப்ப மென்டலா நாங்க மென்டலாடா?
இல்ல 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 ஐயா
வர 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 உட்காருங்க. இதே மாதிரி தான் அவன் புஸ்கா புஸ்கா அமைக்கிறான்.
உட்காருங்க ஐயா. ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
போடா அண்ணன்டா. என்னன்னு கேளு அவனு.
டேய் எவ்வளவு பெரிய வீடு இருக்கு கேளுடா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு கேளு.
டா டா எவ்வளவு பெரிய வீடு டா.
யார பார்த்து டான்ற?
அம்மால
அவனே பரவாயில்ல முடியுதா?
யார பார்த்து டான்ற?
சொல்ல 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 ஐயா கேளுங்க ஐயா.
எல்ஐசி பில் இப்படி வா, இப்படி முன்ன வா, முன்ன வா, பண்டாரப்பட்டி பண்டாரப்பட்டி முன்ன வா.
ஐயா கேளுங்க ஐயா, கேளுங்க ஐயா, கேளுங்க ஐயா, கேளுங்க ஐயா, கேளுங்க ஐயா.
ஒரு எல்ஐசி பில்டிங் ஓனர் அவன் நான் பிஏ வைக்கிறேன். நானு டா எப்ப டா
ஐயா அடிங்க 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 அடிங்க.
அம்மால தோடிக்காத அடிக்கிற உனக்கு என்ன மரியாதை?
டா என்ற டா என்ற ஐயா கொய்யா அடிக்கிறேன்.
சொல்ல சொல்ல ஐயா. ஐயா
போதுமா ஐயா?
ஏன்டா அழறா?
சிரிக்கிற ஐயா.
எப்படியா பல்வா
ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர். ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
புடியா அவங்க அம்மா கைய போடுறா,
ஆகட்டும் ஐயா.
ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வர கறிக்கு ஒரு முன்னூறு ரூபாய்.
காலை புடி. ஏய் கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? மன்னர் வேஷாடுற ஐயா.
புடி அங்க புடி, செவிலியா பைய புடியாத.
பிடிச்ச ஐயா.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புடு வேஷாடுற.
கேவலம் பப்பு
கேவலம் கேவலம் கேவலம்.
இல்ல இல்ல பப்புடு சார், பப்புடு சார், இல்ல பப்புடு sir, buffoon sir, buffoon sir, buffoon sir,
பப்பு sir பப்பு sir.
ஆரம்பத்திலிருந்து வெடியிலிருந்து நான் கட்சிக்கிறோம். கேவலம் கேவலம்.
buffoon sir, buffoon sir,
வாடா என்னடா சூத்த கீசுருமா ஆளு.
Babul sir super star, Babul star super star super star Babul.
buffoon sir, buffoon sir, super star, buffoon sir, super star, super star, buffoon sir, buffoon. ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? நீங்க அடிச்சாலும் அடிங்க.
ஆ எல்ஐசி பில்டிங்கு அப்ப என் வீடு.
எவ்வளவு வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் சொல்லுங்க ஐயா.
ம் சொல்றேன் இரு. டேய் அந்த ஜாட்டியெல்லாம் ஒன்றா எடு, எல்லாத்தையும் ஒன்றா எடு.
ஏண்டா
அது எடுத்து போய் உள்ள போறதுக்கு அப்புறம் வேலை கிடையாது. அது உள்ள
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
டேய்,
கட்டா கைய
ஐயா
நீ சொல்றேன்னு சொல்லிட்டு தைரியத்துல அவனை பத்து அடி அடிச்சுக்கிற. நிஜமாலுமே வீடு பாத்ரூம் சைஸ் தானா?
இர்றா சொல்றேன் இர்றா.
இல்ல, அதைத்தான் கேட்டுக்கிறேன், அதான் கேட்டுக்கிறேன்.
எல்ஐசி பில்டிங்கு என் வீட்டு பாத்ரூம், அப்ப என் வீடு.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்
எல்ஐசி பில்டிங் பாத்ரூம் தான் உண்மைதானே? நான் வேற அவனை வேற கொலை குத்து வேற அடிச்சுட்டான் நானு.
ஐயா? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சுக்கோ,
ஒரு ஆளு உள்ள போன வச்சுக்கோ.
டேய்
இரு வயிற்று கலக்கிற மணிக்கு
ஐயா
டேய் டேய் டேய், உனக்கு முன்ன எனக்கு கலக்குது என்னடா?
ஐயா, நான் சுத்தம் பண்றேன் ஐயா.
நான் வேற வாங்கி வாங்கி அடிக்கிறேன் அவனை.
நான் அடிக்க சொன்ன உன்ன
என்னடா குண்டு தூக்கி போடுற?
இரு, கம்முன்னு இருறா, பயப்படாத. எல்ஐசி
ஆ அதான் கேக்க சத்தி மண்ணு
பயப்படாத, இருறா. அவங்க ஆயா தாலி ஒதுவ சத்தியமாடா.
ஆயா இருந்தா தானே தாலி இருக்கிறதுக்கு.
ஆ தாத்தா இருந்தா தானே தாலி இருக்கிறதுக்கு.
அதுக்கு என்ன பண்றது?
ஒரு ஆளு
சாம்பார் சாம்பார் ஊற்றியே சாவடிச்சிட்டு இருப்பான்.
ஒரு ஆளு உள்ள போனோம்னா
போனா
டேய் உண்மைதானே வெள்ளசி பில்டிங்கு?
இரு இருறா, மூத்திரம் வர்ற மாதிரி இருக்குது.
ஐயா கேட்பேன் ஐயா, நான் சுத்தம் பண்றேன் ஐயா.
இருறா, போய் வந்துடுறேன்.
ஐயா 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 இங்கே உட்காருங்க, நான் நான் சுத்தம் பண்றேன். உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
உனக்கு வந்து உனக்கு வருதாது, எனக்கு வருதுடா முன்ன இப்போ.
ஐயா இவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா.
ஒரு ஆளு உள்ள போனோம்னா என் வீட்டு உள்ள, ஒரு ஆளு வெளியே வந்த.
போனோம்னா வீட்டு உள்ள எங்க?